ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமணம் சம்பந்தப்பட்டது. இந்த ஜாதகர் ஆண், முப்பத்தஞ்சு வயசு வரை திருமணம் தாமதம். இது எதனால் நடந்தது, எப்ப திருமணம் நடக்கும், இதுதான் கான்செப்ட். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாலே எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க இயலும். நீங்கள் சேனலை தேடாமலே உங்களது ஃபோனில் வந்து எனது சேனல் இருக்கும். நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் பழமையான கருத்துக்கள், எந்தவித ஆதாரமில்லாத செய்திகளெல்லாம் மறுத்து புதிய கோணத்தில் கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பில் எனது குருநாதர் காட்டிய அந்த வழியில் ஜாதகத்தை பார்த்து வரேன். அதைத்தான் வீடியோலையும் பார்த்துருக்கேன். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தெய்வ கடாட்சம், புதிய வரலாறு அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருகிறது. பார்த்து பயன்பெறுங்கள். ஷேர் செய்யும் பொழுது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பார்த்து ஜோதிடத்தை, உண்மையான ஜோதிடத்தை அறிந்து தங்களது ஜாதகங்கள் ஜாதகங்களுக்கு பலன்களையும் தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ள போவோம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த ஒரு ஜாதகர் எப்படிப்பட்டவர், வேலை என்ன, தொழிலா வேலையா, அரசு வேலையா, கல்வி விஷயங்கள், உயர்கல்வி விஷயங்கள், எந்த துறையில் படிக்கலாம், ஒருவருக்கு வந்து டீனேஜ் வரும்போது எந்த துறையில் படிக்கலாம், எதில் பிரயோஜனமாக இருக்கும், திருமண அமைப்பு, திருமணத்துடைய தரம், சகோதரருடைய உறவு முறைகள், தாய் தந்தையுடைய குணங்கள், அவங்களுடைய ஜீவனம், தாய் மாமாவோட குணங்கள், மூத்த சகோதரத்துக்கும் இளைய சகோதரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன குணங்கள் வித்தியாசம் கண்டிப்பா இருக்கும். ஒரே குணங்கள் இருக்கிறதும் உண்டு, ஜோதிடத்துல எல்லாமே வரும். அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம், கடன், தொழில் கடனா, வீண் கடனா, எப்ப தீரும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், நோய் வந்துட்டா எப்ப தீரும், கடன் அமைப்பு வந்துட்டா எப்ப வந்து அதை நம்ம கடனை கட்டி நம்ம விடுதலை ஆகும், இப்படிப்பட்ட விஷயங்கள், கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகள் எப்ப நிவாரணமாகும், இப்படி மனித வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். கட்டண முறையில் மட்டும் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப வீடியோக்குள்ள போவோங்க.
கிரக பாவக சுபத்துவம் பாவத்துவம் இதைத்தான் வந்து நான் ஒரு தலைப்பா வச்சு நிரூபிச்சுட்டு வர்றேன். குருஜி ஐயாவுடைய கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவம் சூட்சும வலு, இதுல தாங்க ஜோதிடமே இருக்கு, வேற எதுலையும் கிடையாதுங்க. நட்சத்திர சாரம் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்திரனுக்கு மட்டும் சாரம் பார்க்கணும். இப்ப சந்திரனுக்கு கார்த்திகை நட்சத்திரம்னா சூரிய திசையில பிறந்திருப்பாரு, பூரம் நட்சத்திரம்னா சுக்கிர திசையில பிறந்திருப்பாங்க, மிருகசீடம்னா செவ்வாய் திசையில பிறந்திருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காகவே அந்த சந்திரனுக்கு மட்டும் சாரம் பார்க்கணும், திதி பார்க்கணும், சந்திரனுடைய ஒளி நிலையை பார்க்கணும். அமாவாசையில பிறந்திருக்காரா, அமாவாசையில அமாவாசையிலிருந்து ஒரு பாதி ஒளி அமைப்பு இருக்கிற அளவுக்கு இருக்காரா, பௌர்ணமியில இருக்காரா, பௌர்ணமியிலிருந்து குறைஞ்ச அமைப்புல இருக்காரா பார்க்கறதுக்கு திதி வேணும், திதி அவசியம் பார்க்கணும். இப்ப முப்பத்தஞ்சு வயசு வரை திருமணம் தாமதம் ஏனுங்க அப்படிங்கிற அமைப்புங்க. ஜாதகர் பிறந்த விவரத்தை சொல்றேங்க. பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆறு பதினஞ்சு காலையில திருச்சியில பிறந்திருக்காரு. சித்திரை நாலாம் பாதம் நட்சத்திரம், செவ்வாய் தசை, நாலு மாசம் பதினெட்டு நாள் இருக்க பிறந்திருக்காரு. ஜனன காலத்துல சந்திரன் வந்து வளர்பிறை பிரதமை, ஒளி இல்லாத சந்திரன். அப்ப ஒளி இல்லாத சந்திரன்னா ஜாதகம் போச்சு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அமாவாசையில் அமைப்புல பிறந்தவங்களும் நல்ல ஒரு யோகமா பிறந்திருப்பாங்க. மற்ற கிரக அமைப்புல பார்க்கணும். லக்கணம் ராசியும் இவருக்கு ஒன்னா போயிடுச்சுங்க. அப்ப லக்கணம் ராசியும் ஒன்னானா யோகமான ஜாதகம்னா நல்லா இருக்கும், தோஷம்னா ரெண்டு மடங்கு வரும். இதை நான் அடிப்படையிலே சொல்லிடுறேன். சரி, இப்ப இவருக்கு ஏன் திருமணம் தாமதமாகுது? ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டு, எட்டுல பாவகரம் இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்ல. எட்டு சுக்கிரன் வலுவிழத்தல், குழந்தை பிறப்பு தாமதமாங்கிறோம்ல, அஞ்சாம் இடத்துக்கு சனி பார்வை, செவ்வாய் செவ்வாய் ராகு இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் தாமதப்படும். இப்ப இதுல பாருங்க, லக்கணமும் ராசியும் ஒண்ணு, ரெண்டு மடங்கு தோஷம் சொல்லிட்டேன். அப்ப சூரியனும் சந்திரனுமே அங்கே அமாவாசை அமைப்புல இருக்கிறதும் இருக்கிறதும் லக்னாதிபதி சுக்கிரன் நீசப்பட்டு சனியுடைய பார்வை வாங்கியிருக்கு. ஆளே பலவீனமான ஆளு அப்படின்னாலே பாதி வயசுக்கு மேலதான் எல்லாமே நடக்கும்போது ஒரு விதியான அமைப்பு. இப்ப பாருங்க, லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் செவ்வாய், எட்டுல போகக்கூடாதுங்க. ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகக்கூடாது, மறைவு அப்படின்னு அர்த்தம். ராசியும் லக்கணமும் ஒண்ணு, திரும்ப திரும்ப சொல்றேன், ராசியும் லக்கணமும் இது ஒன்றாக இருந்தால் தோஷம் இருந்தால் கடுமையா இருக்கும், ரெண்டு மடங்கு கடுமையாக இருக்கும். அந்த அமைப்புல நம்ம பார்க்கணும், எல்லாத்தையுமே தெளிவா பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனையும் சுக்கிரன் களத்திர காரகன் ஆகிறாரு, துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதியா ஆகிறாரு.
இங்க பாக்கியாதிபதி, எல்லா பாக்கியங்களும் கிடைக்கணும்ல. அப்ப அந்த பாக்கியாதிபதியும் சேர்ந்து பன்னெண்டுல எவ்வளவு கடுமையான அமைப்பு பாருங்க. லக்னாதிபதி நீசம், கலத்திரக்காரகன் நீசம், பன்னெண்டாம் இடம். பாக்கியாதிபதியும் நீ இங்க வந்து உச்சமா இருந்தாலும் நீச பங்கத்துக்கு ஒளியை கொடுத்த ஒளியை இழப்பாரு. சனியுடைய பத்தாம் பார்வையும் கிடைக்குது. கடுமையான தோஷ அமைப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடுமையான தோஷ அமைப்புகள், இப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவங்களுக்கு லேட்டா தான் திருமணம் செய்யணும். அதுதான் முக்கியமா இருக்கணும். உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க வந்தவங்க எல்லாம் ஏப்பா இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணாம இருக்கேன்னு அவங்க சொல்றது சொல்லத்தான் செய்வாங்க. நம்மளோட நிலை அறிவது அவசியம். ஜாதகத்துல தான் தெரியும். லேட்டா தான் செய்யணுங்கிற அமைப்பு வந்துருச்சு. தசாபுத்தியில பார்க்கணும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் குழந்தை பிறக்க போறதையும் சனி பார்க்குது. அப்ப குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகுங்கிற அமைப்புலையும் கல்யாணம் தாமதமாகும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா லேட்டாக திருமணம் செய்யணும். தசாபுத்திகள் இதை நிர்ணயிக்கும். செவ்வாய் தசை நாலு மாசம் பதினெட்டு நாள் இருக்க பிறந்தவருக்கு ராகு தசை ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை, அப்போ வந்து பருவம் இல்லாத வயசு. குரு தசை ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. லக்கணமும் ராசியும் ஒன்னானா தசாபுத்திகளும் அந்த ஆதிபத்திய கெடுதலை செய்யும். துலாம் லக்கணத்துக்கு குரு தசை நல்லதே செய்யாது. அது எங்கே இருக்குதோ அந்த பாவத்தை வளர்த்துரும். ஆனா நல்ல பலனை செய்யாது. கண்டிப்பான முறையில் அந்த பருவமான வயசுல வந்தா குரு தசையில நன்மையே நடக்காது. துலாம் லக்கணத்துக்கும் ராசிக்கும் நன்மை இருக்கிற அமைப்புக்கு அதுக்கு வேற அமைப்புகள் இருக்குது. இப்ப இங்க லக்னாதிபதி நீசமாகாம சுக்கிரனும் நல்ல ஏழாம் இடமும் நல்ல சுபத்துவமையா இருந்துச்சுன்னா குரு தசை நடக்கும் பொழுது திருமணத்தை நடத்தி வச்சிரும். இப்ப தோஷமும் இருந்து தசாபுத்தியும் காலவாரி விடுது. லக்கணத்துக்கும் ராசிக்கும் குரு தசை நல்லதே இல்லை. அப்ப சனி தசை என்னைக்கு இருக்கோ அனைத்து வகையிலும் இவருக்கு முன்னேற்றம். சனி தசை எப்ப வருது? ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு சனி தசை நடக்குது. சனி தசை சுயபுத்தியிலே திருமணம் நடக்கும். சனி தசை சுயபுத்தி சுய அந்தரம் போன உடனே பத்தாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாவது மாசத்துல இருந்து வரன் வர்ற காலம் கண்டிப்பா திருமணம் நடக்கும். திருமணம் ஏன் நடக்கும்? பாவத்துவத்துக்கு பிறகு சுபத்துவம். உச்ச குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பம் அமையும். குரு வந்து புத்திரகாரகன், குழந்தைகள் உண்டு. நாலாம் இடத்தை உள்ள ராகு தோஷத்தை குரு சுகஸ்தானம் நல்லா இருக்குது. இங்க ஆறாம் இடத்தை வேலை ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப சனி தசையில இருந்து தசாபுத்தியை தான் நம்மளுடைய சம்பவங்களை நிகழ்த்தும். எவ்வளவு பெரிய யோ யோகமான ஜாதகமா இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லைன்னா பலன்கள் நடக்காதுங்கிறது ஒரு விதி தானே. ஆக கண்டிப்பான முறையில சனி தசை முதல்ல திருமணம், குழந்தைகள், அனைத்து வேலை அமைப்பு எல்லாமே திருப்திகரமாக இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சு அனுப்பிச்சு வச்ச ஜாதகம்ங்க. ஆக கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவத்தை அறிஞ்சா நான் மட்டுமில்லை யாருமே தெளிவாக ஜாதகத்துல பலனை உரைக்கலாம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.